தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக தலைமை பொறுப்பில் இருக்கின்ற அனைவரும் தலைவருடைய அனுமதியோடு சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறோம். தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் தளபதியுடைய ஆணைப்படி இந்த சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறோம். பயண திட்டம் சென்னை இருக்கின்ற 14 தொகுதியிலும் சுற்றுப்பயணத்தை பொறுத்தவரையிலும் 3 நாட்கள் 26ஆம் தேதியிலிருந்து துவங்கி அந்த பணிகளை மேற்கொள்ள இருக்கிறோம். அதற்கு பிறகு திருவள்ளுவர் மாவட்டம் ஏறத்தாழ 9 மணி அளவில் அடுத்த நாள் அங்கே இந்த பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறார். அதே நாளில் ராணிப்பேட்டை, வேலூர், ஆம்பூர் போன்ற பகுதிகளில் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு ஒவ்வொரு பகுதியிலும் இருக்கின்ற செயல் வீரர்கள், ஒன்றிய பொறுப்பாளர்கள், பேரூராட்சி பொறுப்பாளர்கள், மாவட்ட கழக செயலாளருடைய ஒருங்கிணைப்போடு அந்த பணிகள் நடைபெற இருக்கிறது.
தொடர்ந்து ஊர் பேர்
அந்தந்த ஏற்பாடுகளை மாவட்ட கழக செயலாளர்கள் அதை சீரோடும் சிறப்போடும் எந்தெந்த பகுதியில் ஏற்பாடு செய்கிறார்களோ அந்த பகுதியில் இந்த நிகழ்ச்சியில் நடைபெற இருக்கிறது.
ஒவ்வொரு ஊராக சொன்னால் போதும், டைம் ஃபுல்லாகும்.
கண்டில்ல?
கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை.
அதுக்கப்புறம் வந்து ரெண்டாவது நாள் கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி. மூன்றாவது நாள் சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர். நான்காவது நாள் ஈரோடு, மேட்டுப்பாளையம், கோவை. ஐந்தாவது நாள் திண்டுக்கல், தேனி, விருதுநகர், தென்காசி. ஆறாவது நாள் திருநெல்வேலி, நாகர்கோவில், தூத்துக்குடி, ராமநாதபுரம். ஏழாவது நாள் மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, திருச்சி. எட்டாவது நாள் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை. ஒன்பதாவது நாள் அரியலூர், பெரம்பலூர், விழுப்புரம், கடலூர். 10வது நாள் புதுச்சேரி, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம்.
ஸோ இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்டமும் ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிகள் வாரியாக மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், சிட்டினா வந்து வார்டு செயலாளர்கள், நகரம், அதுக்கப்புறம் கிளை வரைக்கும் இருக்க நிர்வாகிகள் ஒரு இடத்துல வந்து அவங்களோட வந்து கலந்துரையாடி வரக்கூடிய எலெக்ஷன்ஸில் பூத் கமிட்டிஸை வந்து ஆல்ரெடி அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டோம். கிட்டத்தட்ட 70,000க்கும் மேற்பட்ட பூத் கமிட்டிஸ் வந்து ஒவ்வொரு பூத்துலேயும் கிட்டத்தட்ட 12 பேர் கொண்ட குழுவெலாம் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணப்பட்டது. அவங்களோட கலந்துரையாடி எஸ்ஐஆர் பணியுடைய இப்போ எக்ஸ்டென்ஷன் கொடுத்துருக்காங்க. அதனுடைய பணியில் ரொம்ப தீவிரமாக வந்து நம்மளோட tvk உடைய ஒன்றிய செயலாளர்கள் முழுதாக வந்து தன்னுடைய பயணம் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க, பணியை செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட சேர்ந்து அவங்களோட பொதுவாகவே மாவட்ட செயலாளர்களை நாங்கள் வந்து தலைமை கழகத்துக்கு கூப்பிடுவோம். ஒன்றியத்தையும் கிளை கழகத்தையும் அவங்களுக்கான பணி என்ன, வரக்கூடிய தேர்தலில் வந்து என்னென்ன பணி செய்யணும், தலைவருடைய பிரச்சாரம், அதுக்கப்புறம் வேட்பாளர்களுடைய பிரச்சாரம், இது எல்லாமே வந்து ஒரு 10 நாளுக்குள்ள எல்லா மாவட்டத்திலையும் ஒரு மிகப்பெரிய ஒரு கலந்துரையாடல் இருக்கும். அதுக்கான பயணத்தை வந்து தலைவருடைய அனுமதியோட நம்ம துவங்குறோம். திருச்சியில் வந்து அண்ணன் சொன்ன மாதிரி வரக்கூடிய திங்கட்கிழமையிலிருந்து தொடங்குறோம். இதுதான் இதுக்கான பயணத்திட்டங்கள்.
கட்சியின் தலைவர் விஜய் அவர்கள் எப்படிலிருந்து தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்க இருக்கிறார்?
அதுக்கான பயணத்திட்டங்கள் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கான இடமும் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம். கூடிய விரைவில் வந்து காவல்துறை அனுமதியோட அதுக்கான பயணத்திட்டங்கள் கூடிய விரைவில் தொடங்கும்.
ஓகே,
எப்படின்னா சில விதிமுறைகள் இருக்கு. விதிமுறைக்கேற்ப இடங்கள் வேண்டும். இடங்களை முதல் தேர்வு செய்யணும். அதுக்கப்புறம் காவல்துறையை அனுமதி வேணும். காவல்துறையுடைய கண்டிஷன்ஸ் எல்லாம் நாங்கள் ஃபுல்ஃபில் பண்ணணும். அதுக்கு ஒரு டைம் வேண்டி இருக்குது. அதை எல்லாமே நாங்கள் பார்த்துட்ருக்கோம். சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சோம்.
இது பொதுவா இந்த இன்னும் 2 மாத காலங்கள் தான் இருக்கு தேர்தலை சந்திக்கிறதுக்கு. அதிமுக திமுக கூட்டணியை இறுதி பண்ணிட்டு இருக்காங்க. பல்வேறு மாற்றுக் கட்சியிலிருந்து இணைக்கிறக்கூடிய வேலைகள்ல இருந்து எல்லாமே இறுதி பண்ணிட்டு இருக்காங்க. தவெக எந்த மாதிரியான நிலைப்பாட்டுல இருக்கு? அதோட வேகம் எப்படி இருக்கு? தேர்தலை சந்திக்கிறதுக்கான வேகம்?
ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். 2010 3 கூட்டம் தான் நடந்தது. கோவை, திருப்பூர், அதில் திருச்சி, மதுரை, 3 இடத்துல முடிச்சிட்டோம்.
திருச்சி, மதுரை.
ஞாபகம் இருக்குங்க. வெற்றி என்பது ஒரு இலக்கை நோக்கி, மக்கள் செல்வாக்கை நோக்கி. பணமே கொடுக்காமல் மக்கள் கூடுகிற ஒரே தலைவர் நம்முடைய தளபதி தான். ஆகவே நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க.
கூட்டணி நிலைப்பாடு பொறுத்த வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய மனநிலை என்ன சார்? இறுதி பண்றது தனித்து தான் போட்டியா, இல்ல கூட்டணிக்கு இன்னும் பேச்சுவார்த்தை நடைபெறுதா?
தலைவர் கூடிய விரைவில் அதை அனௌன்ஸ் பண்ணுவார். ஆல்ரெடி பொதுக்குழு சொல்லியிருக்கோம். தலைவர் வந்து கூட்டணியாக இருக்கட்டும், தேர்தல் எப்படி எதிர்கொள்ள போறோங்கிறத கூடிய விரைவில் பொதுக்குழு நடக்கும். தலைவர் வந்து அதில் அனௌன்ஸ் பண்ணுவார்.
டிடிவி தினகரன் தேசிய ஜனநாயக கூட்டணியில இணைந்திருக்கிறார். மீண்டும் அதிமுக இருக்கக்கூடிய கூட்டணியில சேர மாட்டேன்னு தெரிவிச்சிருந்த நிலையில இன்னைக்கு சேர்ந்திருக்கிறார். நீங்க அவர் கூட ஏற்கனவே அதிமுக இருந்திருக்கீங்க, எப்படி சார் பாக்குறீங்க?
வாழ்த்துக்கள்.
ஆக அதுக்கு என்ன, யார் வேண்டுமானாலும் எங்கு வேண்டுமானாலும் சேரலாம். அவருடைய மனநிலையை பொறுத்து இருக்கிறது. எங்கு சென்றாலும் வாழ்க்கை.
வாழ்த்துக்கள்.
இல்ல ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் இல்ல டிடிவி ஆதரவாளர்கள் எல்லாம் தாவிக்கால இணைவாங்க அப்படின்னு ஒரு பேச்சு இருந்துட்டே இருந்தது. இன்னும் பலம் வாய்ந்த கட்சியா தவெக வந்து தேர்தலை சந்திக்கும் அப்படின்னு. இந்த நேரத்துல மாற்றமா மாறி மாறி போய் மாற்று கட்சியில இணையறதை எப்படி பாக்குறீங்க? கூட்டணியில இணையறது?
நீங்களே சொல்லிட்டீங்க, இந்த கட்சியில் இருக்கிற தொண்டர்கள் கூட TVK சேர போறான்னு நீங்களே சொல்றீங்க. அதே தான் கருத்து.